என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணா உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்த பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவர் கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. மன்னா தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளிற் கொல்லும் தங்கரூபன். மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. வயலூர் பதிக்கான ஒரு திருப்புகழ். இது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திருப்புகழும் கூட. எனக்கு என்னமோ இந்த பாடல் வந்து இன்னைக்கு பாடி இந்த ப வீடியோவை வந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி காலையிலேருந்தே எனக்கு ஒரு எண்ணமாக இருந்தது. நான் பாடியதில் பிழையேதும் இருந்தால் மன்னிக்கணும். ஏன்னா என் நம்ம முருகப்பெருமான் வந்து நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாராம். முருகப்பெருமானே நமக்கு வேணும் அப்படின்னா இந்த வயலூர் பதிக்கான இந்த திருப்புகழை பாடணும் அப்படின்னா முருகப்பெருமான் நம்ம கிட்ட இறங்கி வந்துருவாரு அப்படின்னு வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீடியோவில் வந்து கோபி அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த பாடல் இந்த இந்த திருப்புகழை நீங்கள் படிச்சீங்கன்னா முருகப்பெருமானே உங்ககிட்ட வந்துருவாரு அப்படின்னு வந்து சொன்னார் இல்லையா. அதை கேட்டதும் ஒரு அம்மா வந்து அது என்ன திருப்புகழ்னு எனக்கு தெரியலம்மா, நீ கொஞ்சம் எனக்கு சொல்லுமா, எந்த திருப்புகழ்மா அப்படின்னாங்க. நான் இந்த முதல் அடி எடுத்து வச்சு அவங்களுக்கு அந்த ஷார்ட் வீடியோ ஒன்று கொடுத்தேன். என்னால் பிறக்கும்னு ஆரம்பிக்குமா அந்த பாடல் அப்படின்னு கொடுத்ததும் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா, அம்மா நான் இந்த திருப்புகழை ரொம்ப நாளாக நான் பாடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இதுதான் எனக்கு தெரியாதுமா, இது சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த பாடல் நான் ரொம்ப நாளாக நான் பாடிக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னாங்க. இதே போல் எத்தனையோ பேர் வந்து இந்த என்னதான்னு தெரியாமலே இந்த பாடல் வந்து நம்ம பாடிக்கிட்டு இருப்போம். எல்லாருக்கும் பிடித்தமான திருப்புகழில் முக்கியமான ஒரு பாடல் அப்படின்னா இந்த வயலூர் பதிக்கான இந்த பாடல். அதனால் இன்றைய வீடியோ பதிவு இந்த திருப்புகழை படித்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். திருப்புகழ் கேட்ட இன்ட்ரெஸ்ட்டில் எல்லாரும் லைக் போட மறந்துட்டீங்க தானே, போய் லைக் போட்டு வாங்க.
வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம் நற்பவி. நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சுவாரஸ்யமாக இருக்கும். அதோட முருகப்பெருமான் எந்தெந்த இடத்துலலாம் எப்படியெல்லாம் வந்து நமக்கு வழித்துணையாகவும் மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தார், அதுவும் இந்த வேல்மாறல் படித்ததன் மூலமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் ஒரு கோர்வையாக கொண்டு வந்திருக்கேன். அதனால பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருவாங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம நேரம் கடத்தாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடுறேன். என்னென்னா, நீங்கள் எந்த ஊர் எந்த ஊர்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து வண்டலூருக்கு அடுத்த கண்டிகைன்ற கிராமத்தில் இருக்கேன். சென்னை தாங்க நான். இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் எத்தனையோ கமெண்ட்ல போட்டாலும் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தோடு கேட்குறீங்க. நான் சென்னையில் இருக்கிறேங்க. இந்த பக்கம் வாய்ப்பு இருக்குது, வண்டலூர் பக்கம் வரீங்க, ஏதாவது கோவில் பார்க்க போகிறீங்க, அதுவும் நம்ம இல்லை நம்ம நல்லம்பாக்கம் கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்க. நான் உங்களை கண்டிப்பாக எங்கள் ஊரில் இருக்க கோயிலுக்கு கூப்பிட்டு போய் நாங்கள் எல்லாரையுமே காமிக்கிறேன். சரி, இப்போ வந்து ஒரு சகோதரி வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அவங்க வந்து வேல்மாறல் வந்து பதினேழு நாள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க போல். இப்போ தொடர்ந்து பதினேழாவது நாள் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க வந்து சாமி கிட்ட கேட்குறாங்க, முருகர்கிட்ட, முருகா நான் வந்து இந்த பதினேழு நாள் பூஜையை வந்து பண்ணியிருக்கேன், நீ ஏற்றுக்கிட்டியா இல்லையா? அதாவது உன் நீ வந்து என்னோட பூஜையை நீ ஏற்றுக்கிட்ட அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு வந்து காமி அப்படின்னு இவங்க சொல்லி கேட்கறதுக்கும் கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போயிட்டா நம்ம தான் பொதுவாகவே ஒரு விஷயம் வந்து மைண்டில் வச்சுட்டோமே, கரண்ட்டு போயிட்டா அது வந்து அபசகுணம், சாமி வந்து ஏற்றுக்கல, கோவப்பட்டுருச்சு, ஏதோ ஒன்று நம்ம நினச்சிப்போம்ல. அதே தான் அந்த சகோதரி மனசுலையும் என்னென்னா, நம்ம வந்து பூஜை ஏற்றுக்கிட்டீங்களான்னு கேட்குற நேரத்தில் கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னு மனசு கொஞ்சம் வருத்தம் போல் எனக்கு உடனே ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு நான் கேட்குற நேரம் கரண்ட்டு போயிடுச்சு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமா, உண்மையாக எதுனா குறை இருக்குமா நான் பண்ண பூஜையில் அப்படின்னாங்க. கொஞ்சம் பதட்டமாக கூட பேசினாங்க. சகோதரி முதல்ல கொஞ்சம் அமைதியாக இருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கருவறை எப்போவுமே இருட்டாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் நான் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், கருவறை எப்போவுமே இருட்டாக தான் இருக்கும். அந்த விளக்கின் ஒளி, அந்த வெளிச்சத்தில் நம்ம கடவுளை பார்க்கணுன்றது தான் வந்து அதோட ஐதீகம், அதோட கான்செப்டுமே அதுதான். அதுதான் வந்து நம்ம மனசுக்கும் நம்ம நம்ம மனசில் வந்து நல்லா பதியும். அந்த கடவுளுடைய முகம் வந்து அவ்வளோ அப்படியே ஜோதியின் சுரூபமாக இரு இருப்பாங்க. நம்ம வந்து அந்த அந்த விளக்கினோட ஒளியில அந்த முகத்தை பார்க்கறது அவ்வளோ ஒரு விசேஷம். இப்போ ரீசெண்டாக நான் வந்து கோயிலுக்கு போயிருந்தேன், பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தேன். விளக்கு அப்படியே ஜக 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 ஜகன்னு இருக்கு கோவில் முழுக்கவே, அவ்வளோ ஒரு விளக்குகள். உள்ள பெருமாளுக்கு அலங்காரம் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ற நேரம் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு தான் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த இருட்டு, அந்த அந்த இருட்டில் தீப சுடரில் நம்ம அந்த பெருமாளை பார்க்கறது எவ்வளோ ஒரு அம்சமான ஒரு காட்சி இல்லை.
அப்படியே திருப்பதி பெருமாளை நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அந்த கோவில். இல்லை பொதுவாகவே சொல்கிறேன், அந்த இருட்டில் தானே நம்ம தெய்வத்தை பார்ப்போம். அப்படி நான் சொன்னேன், உங்களுக்கு அருமையான காட்சி கொடுத்துருக்கிறாரு கடவுள், நீங்கள் தான் சிஸ்டர் மிஸ் பண்ணிட்டீங்க, கரண்ட் போயிருச்சு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படி கிடையாது. இந்த பதினேழு நாள் பூஜையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு காட்சி கொடுத்துருப்பாரு அங்கே கரண்ட் ஆஃப் பண்ணி, நீங்கள் தான் அதை பார்க்க மறந்துட்டீங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்குற பார்வையும் எடுத்துக்கிற விதத்துலேயே தான் இருக்குது. கரண்ட் போயிடுச்சேன்னு பார்க்கக்கூடாது. நீ ஏற்றுன தீபச்சுடரில் என்னோட முகத்தை பாருன்னு கடவுள் நமக்கு வந்து கொடுக்குற காட்சியை நினச்சி நம்ம வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்லி கஷ்டப்படாதீங்க அப்படின்னா. ஏன்னா இதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதுனா பண்ணிக்கிட்டே இருக்கோம், திடீர்னு நம்ம ஏதாவது சாமிகிட்ட வேண்டிகிட்டே இருக்கோம், திடீர்னு கரண்ட் போயிடுச்சு, இது வந்து கெட்ட சகுனம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒன்றுமே நம்ம எடுத்துக்கிற விதத்துலையும் பார்க்குற விதத்துலையும் தான் இருக்குன்றதை வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே நம்ம வந்து மயில் சம்பந்தமாக வந்து ஏதாவது ஒரு இமேஜ் பிக்சரை பார்த்துட்டோம்னா கூட நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுதுல்ல. நம்ம எல்லாரும் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம், ஏன் வேல்மாறல் இல்லை முருகப்பெருமானை இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப சீரியஸாக வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எதர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவலாக இருக்கட்டும் மயிலாகட்டும் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷப்படுறோம். வெளியே கிளம்பிட்டோம் அப்படின்னா எதனா ஒரு வண்டியில் ஒரு வேல் வந்துட்டா கூட அவ்வளோ சந்தோஷப்படுறோம். முருகப்பெருமான் வந்து உங்க நான் உங்க கூட துணையாக தான் இருக்கேன் அப்படின்னு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் காமிக்கும் போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம தீபம் ஏற்றுறோம், தீப சுடரில் வந்து மயில் தெரிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நேருக்கு நேர் மயிலை பார்த்துட்டு வந்துடுவோமா? அதாவது உனக்கு முன்னாடி நான் போறேன்றத அப்படியே அழகா அது டிகிடு கிடுன்னு நடந்து போய்கிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு. பின்னாடி அண்ணா போறாங்க. அண்ணா அண்ணா பெயர் வந்து கோபி அண்ணா. அவங்க வந்து என்கிட்ட பேசும்போது, முருகரை நான் நினைச்சா போதுமா, ஏதாவது ஒரு ரூபத்துல எனக்கு வந்து காட்சி கொடுத்துருவாருமா. அன்னைக்கு என்கிட்ட பேசிட்டு அவங்க வேலைக்கு கிளம்பி போனாங்க போல. பைக்ல போய்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி மயில் போகுது. எப்படி இருக்கும் இல்லை, நமக்கு முன்னாடி மயில் நடந்து போனால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு காட்சி. உடனே எப்பவுமே ஒரு வீடியோலாம் எடுக்க மாட்டார், அந்த நேரத்துக்கு ஒரு கிளிப் எடுத்து வச்சு எனக்கு அனுப்பிச்சாங்க. என்னண்ணா உங்களுக்கு மட்டும் இதெல்லாம் எப்படிண்ணா நடக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு சகோதரி, அவங்க பேர் வந்து ஜெயலட்சுமி சிஸ்டர். இவங்க வீட்டில் இவருடைய இவங்களுடைய கணவர் வந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து மிகப்பெரிய பெருமாளுடைய பக்தை. இவங்க இவங்களுக்கு வந்து இப்போதான் முருகரை பற்றி தெரிஞ்சு முருகரை வந்து வேல்மாறெல்லாம் படிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இப்போதைக்கு வந்திருக்கு அவங்களுக்கு. அவங்க வந்து தெரிஞ்ச ஒரு ஊருக்கு வந்து போகிறாங்க. அது கொஞ்சம் காடு சம்மந்தமான ஒரு ஊர் தான் வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அங்கே மயில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவ்வளோ கிட்ட நெருக்கத்துலலாம் இது வரைக்கும் மயில் பார்த்தது கிடையாது. எங்கேயாவது கத்தும், நம்ம தூரமாக இருந்து வேணால் பார்க்கலாம், அதுக்கு வேணால் ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க கிளம்பும் போது வந்து இவங்க சேலஞ்ச் பண்ணிகிட்டே கிளம்புறாங்க. முருகரை மனசார வேண்டிக்கிட்டு, முருகா நான் போயிட்டு வர்றதுக்குள்ளேயாவது எங்கேயாவது ஒரு ஒரு சின்ன இடத்துலையாவது அந்த மயில் இறகு இருக்கிறதையாவது எனக்கு கண்ணில் காமிச்சிரு, எங்கேயாவது ஒரு இடத்துல மயில் தூரமாக போகிறதையாவது நான் பார்த்துட்டேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது எனக்கு வந்து எல்லாருக்கும் வந்து மயில், எல்லாரும் வந்து வேல்மாறல் படித்தா மயில் வந்து காட்சி கொடுக்குதெல்லாம் நம்ம சொல்கிறத பார்க்குறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கும் ஒரு ஆசை, அவங்களுக்கும் ஒரு ஆசை, மயில் வந்து எப்படியாவது எனக்கு காட்சி கொடுத்துட மாட்டியா முருகா அப்படின்னு. இவங்க போயிட்டாங்க. போகிற வரையும் எங்கேயுமே வந்து காட்சி கிடைக்கல. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அழகாக இவங்க வண்டிக்கு பக்கத்துலேயே அது வந்து மயில் வந்து நின்றுட்டு இருக்கு. இப்படி எதிர்ச்சி திரும்பி பார்க்குறாங்க, மயில் நிற்கிது. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். ஒரே செகண்ட் தான் அழகாக நின்று காட்சி கொடுத்துட்டு பொறுமையாக வந்து காட்டுக்குள்ளே போகுது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, நேரில் முதல் முறையாக நான் பார்க்குறேன். எனக்கு வந்து அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. நம்ம கேட்டால் கண்டிப்பாக முருகர் கொடுக்குறாருங்க. அதை வந்து நான் சத்தியமாக உணர்ந்தேன். என்னால் வந்து இதுக்கப்புறம் நான் அவரை டெஸ்டெல்லாம் பண்ண மாட்டேன். உண்மையாகவே வந்து பேசும் தெய்வம் முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள்.
நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகும்போது வரும்போது ஒரு தடவை மயில் பார்த்துட்டோம் அப்படின்னாலும் அவ்வளோ மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஸ்ரீரூபா வீட்டில் தினமும் பார்த்திங்கன்னா காலை மாலை டான்னு வந்து மயில் வந்துருமா வீட்டுக்கு. அது மூணு மயில் தொடர்ந்து வருமா. இவங்க அரிசி வைத்து தான் அதை சாப்பிட்டுட்டு தான் அது போகுமா. இது எவ்வளோ ஒரு பாக்கியம் கொடுப்பனை பாருங்கள். இப்போ அவங்க வேல்மாறலும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் வீட்டுக்கு மயில் வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம கையால் நம்ம கொடுக்குற அரிசியை சாப்பிட்டுட்டு போகும்போது, நம்ம தினமும் அதை பார்க்குறோன்னும் போது அது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி சந்தோஷம். ஸ்ரீரூபா உங்கள் மூலயமா நாங்களும் வந்து மயிலோட தரிசனம் வந்து எங்களுக்கும் கிடச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். அதோட நம்ம குட்டி வேலவன் பண்ண அதிசயம் பாருங்கள். நம்மக்கிட்ட இருந்து வேல் வாங்கியிருந்தாங்களா, வள்ளி சிஸ்டர் வந்து வீட்டில் குங்குமம் வைத்து பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த வேல் கிட்ட பார்க்கும்போது அழகாக மயில் வந்து தத்ரூபமாக தெரியுது. அதில் நான் வேல் மட்டும்தான் கொடுத்தேன், ஆனால் வேலோடு சேர்ந்து மயிலும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கு போல இருக்குங்க. இன்னொரு ஒரு சிஸ்டர் வெத்தலை தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த தீபத்தில் மயில் தோகை போலவே வந்து அழகாக தோகை விரிச்சிருந்தா எப்படி இருக்கும், அது போல் ஒரு காட்சி தெரிஞ்சுது. இதை விட இன்னொரு சூப்பரான விஷயம் பாருங்களேன். விளக்கு எரிஞ்சா விளக்குல வந்து நமக்கு வந்து மயில் வந்து தெரியுறதெல்லாம் பார்த்தோம். ஆனால் விளக்கு தெரிய வந்து இங்கே மயில் போல் இருக்கேங்க. நீங்கள் கவனம் நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு வெள்ளை மயில், அதோடைய கழுத்து நீண்டு இருக்குது. அவங்க அழகாக அதை எடுத்து பார்க்கும்போது மயில் போல் இருந்திருக்கு அப்படின்னு அந்த சிஸ்டர் வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. உண்மையாகவே இப்படி ஒரு மயிலை நம்ம இது வரைக்கும் நான் பார்த்துருக்க மாட்டோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தனம் சிஸ்டரும் தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேல்மாறல் படிக்க படிக்க ந நடக்கிற அற்புத அதிசயங்களுக்கு வந்து அளவே இல்லை போல இருக்குது. இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ட்ரெஸ்ஸில் ஏதோ ஒரு மயில் போல் வரைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அதான் கிடையாதுங்க. இது வந்து அந்தமான்லேருந்து நந்தினி சிஸ்டர் அமைச்சிருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு சோகத்தில் வந்து ஏதோ அன்றைக்கி ஒரு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு போல். அப்போ ரொம்ப சோகமாக வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஏதோ கோஃப்தா அப்படின்னு சொன்னாங்க. அந்த கொஞ்சம் இருந்த பொருட்களை வந்து அந்த பொரியல் போல் அதை பொரித்து எடுக்கும்போது பார்த்தா அதில் அழகாக வந்து மயில் இருந்திருக்கு. நீ ஏன் கஷ்டப்படுற, நீ வந்து எதுக்காகவும் கவலைப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி மயில் ரூபத்தில் வந்து அந்த அந்த பொரிச்சு எடுத்த சிப்ஸில் வந்து மயில் பாருங்களேன். கெனடாவில் இருந்த தனுஷா அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணி ஃபோன் பண்ணி நமக்கு பேசியிருந்தாங்க. அங்கே மயில் பார்க்குறதுலாம் ரொம்ப அரிதான ஒரு விஷயம். எனக்கு வந்து இதே போல் நான் வேல்மாறல் பூஜை பண்ணி முருகரை வேண்டிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஆச்சரியத்தில் ஆச்சரியம், இந்த தீபச்சுடரில் பாருங்கள், எனக்கு எவ்வளோ அழகாக வந்து மயில் அந்த கொண்டையோடு இருந்து தொகை தொகையோடு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்து எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக முருகப்பெருமானை நம்ம என்ன கேட்டாலும் அவர் கொடுக்குறாருங்க. நம்ம மனசை அவ்வளோ சந்தோஷப்படுத்தி அவர் பார்த்துக்கிறாரு அப்படின்னாங்க.
என்னங்க எல்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வந்து நமக்கு மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தார் முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம எல்லாம் பார்த்தோம். ஆனால் இன்னும் ஒரு அற்புதம் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அசந்து போயிடுவீங்க. ஏன்னா அதை பார்த்து நான் உண்மையாக அப்படி ஒரு அதிர்ச்சி ஆயிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இது எப்படி இவ்வளோ தத்ரூபமாக எப்படி வரும் அப்படின்னு நான் உண்மையாக ரொம்ப மெய்சிலிருத்து போயிட்டேன். சகோதரி வேல்மாறல் பூஜை எல்லாமே முடிச்சுட்டு, ஆனால் இவங்க வந்து கேட்டது என்னன்னா, பொதுவாக முருகா நீ வந்து என்னோடய பூஜையை ஏற்றுக்கிட்ட அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் எனக்கு காட்சி கொடுத்த அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ல அப்படின்னு கோகிலா சிஸ்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முருகர்கிட்ட எல்லாம் பேசிட்டு ஒரே ஒரு கிளிப்பு, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கிறாங்க. எடுத்தது எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அப்படி ஒரு அதிர்ச்சி என்னன்னா, சேவல் சேவலுடைய கொண்டை பகுதி இருக்கும் இல்லையா, சேவலுடைய கொண்டை அந்த முகம் இந்த இந்த சைடு எல்லாமே அப்படியே தத்ரூபமாக அந்த விளக்கின் சுடர் பக்கத்துலேயே வந்து அந்த முக அமைப்பு அப்படியே அமைஞ்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக அந்த இடத்துல எப்படி வந்திருக்கும் நீங்களே கவனிங்க. சேவலுடைய கொண்டை பகுதி, அந்த மூக்கு நுனி எல்லாம் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வாங்க வச்சா மாதிரி, கலர் ஜெராக்ஸ் வச்சா மாதிரி அப்படி ஒரு அமைப்பை நீங்கள் எல்லாருமே பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. முருகப்பெருமான் நம்மளுடைய பூஜையை கண்டிப்பாக ஏற்றுக்கிறாரு.
அது மட்டும் இல்லை, அவங்க ஏற்றிய தீபமும் பாருங்கள் அழகாக வேல் போல் சுடர் விட்டு எரியுது. அந்த வேலுக்கு கீழே அங்கே அந்த திரியை பார்க்கும்போது யானையுடைய தும்பிக்கை, அந்த தும்பிக்கையோடு அப்படியே வளைஞ்சு அந்த த தண்டைன்னு சொல்லுவாங்களோ அதுவுமே இருக்கிற மாதிரி அதுவும் ஒரு அமைப்பும் காமிக்குது. கண்டிப்பாக நம்ம செய்கிற பூஜைகள் எல்லாம் இறைவனிடம் சேருகிறது.
எனக்கு வந்து காட்சி கொடுக்கலையே அப்படின்னு யாருமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே காட்சி உண்டு. நீங்கள் அதை கவனிக்காம வேணா இருந்திருப்பீங்களே தவிர மற்றபடி உங்கள் பூஜையை அவர் வந்து நித்த நித்தம் முருகான்னு சொன்னாலே திரும்பி பார்ப்பாராம். திருப்புகழ்ன்ற சொல்கிற வார்த்தையை கேட்டாலே வந்து அங்கே நிற்பாராம். இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் வேல்மாறல்ன்ற எப்போ எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மாமருந்து படிக்கிறீங்கன்னும் போது கண்டிப்பாக முருகர் உங்களுக்கும் காட்சி கொடுப்பார். சரிங்களா? இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனோட சூப்பரான வீடியோ பதிவோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவவே.